ராமானுஜாய நமக. இப்ப தை மாசம் வளர்பிறையில் வர ஏகாதசியை பத்தி பார்ப்போமா? இதுக்கு புத்திரதா ஏகாதசின்னு பேர். அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை கிடைக்கும்னு அர்த்தம். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தா நம் பாவங்கள் எல்லாம் போயிடும். இந்த ஏகாதசியில் விஷ்ணு பகவானை கும்பிட்டு தூங்காம விரதம் இருந்தால் பலன் கிடைக்கும். தர்மருக்கு இந்த ஏகாதசியோட பெருமையை கிருஷ்ணர் ஒரு கதையா சொல்லியிருக்காரு. என்னன்னு பாப்போமா? ஒரு காலத்தில் பத்ரவதின்ற ஊரில் சுகேதுமான் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவருடைய மனைவி பெயர் சம்பகா. இந்த ராஜா நல்லபடியா ஆண்டு கொண்டிருந்தாரு. எல்லா ஜனங்களுக்கும் நல்லது பண்ணுவாரு. சொத்து சுகம் எல்லாம் இருந்தும் இவர்களுக்கு குழந்தை பிறக்கலை. அதனால ராஜாவுக்கு நமக்கு பின்னால் ஆட்சி பண்றதுக்கு பிள்ளை இல்லையேன்னு எப்பவுமே மனசுல கஷ்டம். ராணிக்கும் குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு வருத்தம். ஒரு நாள் மன வருத்தத்தில் ராஜா காட்டுக்குள் சென்றார். ராணி, மந்திரி, மக்கள் அனைவரும் ராஜா எங்கன்னு தேட ஆரம்பிச்சாங்க. காட்டுக்கு போன ராஜா பசி தாகத்தோட நெஞ்சடைக்க சுத்திலும் சாப்பிட குடிக்க ஏதாச்சும் கிடைக்குமான்னு தேடினாரு. அவர் செஞ்ச புண்ணியத்துல ஏரி பக்கத்துல முனிவர்கள் குடிசைகள் அவருக்கு தெரிந்தது. கிட்டே போய் எல்லா முனிவர்களையும் கீழே விழுந்து வணங்கினாரு ராஜா. அதுல ஒரு முனிவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ யாருப்பா, ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்டாரு. அதுக்கு ராஜா தான் யாருங்கிறதையும் தனக்கு குழந்தை பிறக்கலங்கிற கஷ்டத்தையும் சொன்னாரு. அதுக்கு முனிவர், சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறாய். நாளைக்கு புத்திரதா ஏகாதசி. இந்த விரதம் இருந்தா விஷ்ணு பகவான் உனக்கு புத்திரன், அதாவது குழந்தை கொடுப்பாருன்னு சொன்னாரு. ராஜாவும் அன்னைக்கு எதுவும் சாப்பிடாம தூங்காம விரதம் இருந்தாரு. பிறகு முனிவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு ஊருக்கு திரும்பினார். என்ன ஆச்சரியம், கொஞ்ச நாளிலேயே ராணி கர்ப்பமாகி நல்ல காலத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பெரிய ராஜாவாகி ஊரை காப்பாத்தினான். வயசான ராஜாவும் ராணியும் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கே போனாங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தா அக்னிஷ்டோம யாகம் பண்ண பலனே கிடைக்கும். நாமளும் இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து பலன் பெறலாமா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.